என்னது, வெறும் நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு mutton பிரியாணி வாங்கினா அது கூடவே ஒரு Chicken பிரியாணி ஃப்ரீயா? ஆமாம் மக்களே, இந்த மாதிரி தரமான ஆஃபர்ஸ்லாம் எங்கே கொடுக்குறாங்கன்னு சொல்லி நம்ம தேடி கண்டுபிடிச்ச கடையோட பேர் தான் sick please chicken. என்னையா ஒரே போங்கா இருக்கே, நிஜமாவே இவங்க ஒரு mutton பிரியாணி வாங்கினா கூடவே ஒரு Chicken பிரியாணி தராங்களா, அது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த ரெண்டு பிரியாணி சேர்த்தே கொடுக்குறாங்களான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். இதெல்லாம் உண்மையா பொய்யா, நிஜமாவே இவங்க இந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக வந்து Chicken பிரியாணி mutton பிரியாணிலாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்க்க தான் நாம டேரெக்டாக இன்றைக்கி இந்த கடைக்கே வந்துட்டோம். சரி ஓகே மக்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் Like, Share and subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இந்த சிக் பிளிஸ் Chicken எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம சோனா காலேஜ்லேருந்து ஜங்ஷன் போகிற வழியில் லக்ஷ்மி ஹோட்டலுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டில் தாங்க இந்த கடை இருக்குது. இங்கே டைமிங்னு பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் ரன் பண்ணிட்டு வராங்க. இது மட்டும் இல்லைங்க, இவங்க வந்து பாஸ்போர்ட் கடைக்குன்னு தனியாக இன்னொரு பிரான்ச்சை வச்சுருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு அஞ்சு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்குமே ரன் பண்ணிட்டு வராங்க. இந்த ஹோட்டலில் மெயினாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து டைனிங் ஆப்ஷன் கிடையாதுங்க. இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒன்லி பார்சல் மட்டும் தான் கொடுத்துட்டு வராங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இடம் வந்து சின்னதாக இருக்கனால இவங்களால வந்து டைனிங் அந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ண முடியல. ஸோ இவங்க இன்னொரு கடை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அங்கே வந்து டைனிங்கோட கொண்டு வர மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை மக்களே, எனக்கு Chicken பிரியாணி தான் வேணும் இல்லை mutton பிரியாணி தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கவலையே பட வேணாம். இவங்க வந்து தனித்தனியாகவும் சேல் பண்ணிட்டு வராங்க. Chicken பிரியாணி பார்த்தீங்கன்னா ஒரு பார்சலை வெறும் ஐம்பது ரூபாய்க்கும் mutton பிரியாணி வந்து நூறு ரூபாய்க்கும் கொடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லை மக்களே, இவங்ககிட்ட குஸ்காவும் இருக்குது. குஸ்கா பார்த்தீங்கன்னா பார்சலோட சேர்த்தியே வந்து Chicken குஸ்கா வந்து வெறும் முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு வராங்க. Mutton குஸ்கா பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லை மக்களே, இவங்க பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வந்து தயிர் பச்சடி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா Chicken கிரேவி இது எல்லாமே கொடுக்குறாங்க. மக்களே, உங்களுக்கு இப்போ இன்னொரு டவுட்டும் வரலாம், என்னடா இவங்க வந்து வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு பிரியாணி தராங்களே, அளவெல்லாம் இந்த அளவுக்கு இருக்கும், பீஸ்லாம் இருக்குமான்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் வரலாம். நீங்களே இந்த வீடியோவில் பாருங்கள், mutton பிரியாணி வந்து குறைஞ்சது நாலு பீஸுக்கு அதிகமாக தான் போட்டுட்ருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரியாணியோட சேர்த்தே வந்து அரை கிலோ வரும் ஒவ்வொரு பிரியாணியும். Chicken பிரியாணியும் சும்மா இல்லைங்க, Chicken பிரியாணி இவங்க வந்து ரெண்டு பீஸ் போட்டே வந்து அரை கிலோ வந்து Chicken பிரியாணி கொடுத்துட்டு வராங்க. இப்போ வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போகிறீங்க, உங்களுக்கு வந்து பிரியாணி வந்து கம்மி காசில் கொஞ்சம் தரமாகவும் அதே டைம் வந்து பாய் வீட்டு ஸ்டைலில் உங்களுக்கு சாப்பிட்னாலுமே நீங்கள் இங்கே ட்ரை பண்ணலாம். மக்களே, இவங்க பார்த்தீங்கன்னா கடையை ஸ்டார்ட் பண்ணி கடந்த ஒரு மாதமாகவே இந்த ஆஃபர் கொடுத்துட்டு வராங்க. போன மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை மக்களே, கஸ்டமர்ஸ் வந்து நல்ல வரவேற்பு கொடுத்தா இவங்க இதே ஆஃபர் வந்து கண்டினியூவாக கொடுக்க ரெடியாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஆஃபர் பற்றி, இந்த கடையை பற்றி இன்னும் இந்த ஓனர் என்னென்னலாம் சொல்கிறாருன்னு சொல்லி நம்ம டேரெக்டாக அவரே கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு mutton பிரியாணி ஒரு Chicken பிரியாணிங்க ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா. Mutton பிரியாணி வாங்கினா Chicken பிரியாணி ஃப்ரீங்க. ரொம்ப குறைஞ்ச விலை தான். வந்து எல்லோரும் விசிட் பண்ணி பாருங்கள். அஜினமோட்டோ கலக்கப்படாது, சுத்தமான முறையில் செய்கிறோம். என் பேர் ஸ்ரீனிவாசனுங்க.
Sona college கொஞ்சம் தூரத்தில் லக்ஷ்மி ஹோட்டல் இருக்குது. லக்ஷ்மி ஹோட்டலுக்கு எதிரில் நமக்கு சிக்வெல் சிக்கன்னு பிரியாணி சென்டர் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம கடையில் பிரியாணி ஒன் ஃபிஃப்டி தாங்க. ஒரு Chicken பிரியாணி, ஒரு mutton பிரியாணி ரெண்டும் சேர்த்து ஒன் ஃபிஃப்டி தாங்க. குவாலிட்டியாக இருக்கும். குவாலிட்டி வைஸ் தயிர் பச்சடி இருக்குது, குருமா இருக்குது, எல்லாமே கம்மி விலை தாங்க. ஒரு பிரியாணிக்கு ரெண்டு ரூபா கிடைச்சா போதும்னு பண்ணிகிட்ருக்கோம். மதியம் பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் நம்ம கடை இருக்குங்க. சண்டே ஒரு நாள் மட்டும் லீவு. நூறு பீஸ் போயிட்டுருக்குங்க. இதே எங்களுக்கு நூறு பீஸுங்கிறது ஐநூறு பீஸாக எங்களுக்கு உருவானா இதே ஆஃபரில் வருஷம் பூரா பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு இருந்தால் போதும். Chicken பீஸ் ரெண்டு பீஸ் இருக்குது. அதோட வெயிட் காட்டுறோம் பாருங்கள், நூறு கிராம் இருக்கும். இங்கே பாருங்கள், மூணு பீஸ் mutton இருக்குது. அதோட வெயிட் அப்படியே பாருங்கள் எவ்வளோ வரும்னு. நூறு கிராம் இருக்குங்க. ரெண்டும் சேர்ந்து இரநூறு கிராம் வந்துருங்க. ரெண்டு பிரியாணியோட அளவு பாருங்கள், ஃபுல் பண்ணி வச்சுருக்கோம். எவ்வளோ வெயிட் வருது பாருங்கள். ஒரு கிலோ வந்துருங்க ரெண்டு பிரியாணியோட அளவு. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு chicken biryani, mutton biryani plus தயிர் பச்சடி, Chicken கிரேவி ரெண்டும் ஒரு பாக்கெட் கொடுக்குறோங்க. உங்களுக்கு ஒரு set mutton biryani chicken biryani வாங்கிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு Chicken பிரியாணி வேணும், இல்லை mutton பிரியாணி வேணாலும் அதே காம்போ ஆஃபரில் Chicken பிரியாணி ஐம்பது ரூபா, mutton பிரியாணி நூறுரூவாய்க்கு செஞ்சு கொடுக்குறேங்க. கஸ்டமர் எந்த ஒரு மன உடையும் இல்லாமல் சந்தோஷமாக வாங்கிட்டு போகணும். எங்களுக்கு சின்ன கடையாக கிடச்சனால இப்போ பார்சல் முறையில் தான் கொடுத்துட்ருக்கோம். உங்கள் ஆதரவு பெருக பெருக பெரிய கடையை எடுத்து எல்லோரும் உட்காந்து நிம்மதியாக சாப்பிட்ற அளவுக்கு ஒரு இடத்த பிடிச்சி உங்களுக்காக பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம். உங்கள் ஆதரவு மட்டும் இருந்தால் போதும் எங்களுக்கு. ஃபேமிலியாக நீங்கள் குடும்பத்தோடு வந்து சாப்பிட்லாங்க, நம்பி சாப்பிட்டு போங்க. அஜினமோட்டோ கலக்கப்படாது, சுத்தமான முறையில் செய்கிறோம். நம்ம மிக குறைஞ்ச விலைக்கு நூற்றம்பது ரூபா பிரியாணி கொடுக்கறது இல்லாமல் நம்ம பார்சலோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் தாங்க. குவாலிட்டியான கண்டெய்னர் பாருங்கள். பிளாக் கலர், ரெண்டுமே பிளாக் கலரில் தான், பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். குவாலிட்டியான கண்டெய்னரில் தான் நம்ம குவாலிட்டி வைஸாக கொடுத்துட்ருக்கோம். அதே அளவுக்கு பிரியாணியும் குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் நம்பி வந்து சாப்பிட்லாங்க. சுத்தமாக சுகாதாரமான முறையில் தைவா கேட்ரிங்கோட ஓனர் தான் வந்து நமக்கு பாய் அவருங்க. ஹலால் முறையில் தான் செஞ்சு அவர் தான் பாய் ஸ்டைலில் தான் பிரியாணி பண்ணுறாருங்க. எவ்வளோ பிரியாணி இருந்தாலும் பாய் ஸ்டைல் பிரியாணி மாதிரி வராதுங்க. பாய் ஸ்டைலில் தான் இந்த பிரியாணி பண்ணுறோம், பாய் தான் பண்ணுறாங்க. நம்ம கடையோட பேர் சிக்பல் Chicken. நமக்கு இந்த பிரான்ச் இல்லாமல் இன்னொரு பிரான்ச்சு குரங்கு சாவடி சைதன்ய ஸ்கூலை தாண்டி ஒரு முப்பத்தெட்டு தூரத்தில் இருக்குங்க. அங்கே வந்தீங்கன்னா chicken rice, mutton rice, Schezwan, jeera rice, veg noodles, egg rice, pepper chicken, Manchurian chicken Manchurian, புதினா chicken, heart chicken, lollipop, leg piece, boneless, chilli chicken எல்லாமே பார்த்தீங்கன்னா வெரைட்டியாக முப்பது வெரைட்டி கொடுக்குறேங்க. அங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும். இதே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சண்டே ஒரு நாள் மட்டும் இந்த கடை லீவுங்க. எதனா காரணம்னா எங்களுக்கு ஏழுமலை நாட்டுக்கோழி கடை இன்னொரு பிரான்ச் இருக்குங்க. நம்ம சவனா காலேஜ் நேர் ஆப்போசிட்லேருந்து எக்ஸ்எம் எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு போகிற வழியில் பாருங்கள், ரெட் கலர் போர்டு இருக்கும். ஏழுமலை நாட்டு ஒரிஜினல் நாட்டுக்கோழி மட்டுங்க, வேறு கிராஸ் கலப்படம் எதுவுமே கிடையாதுங்க. சுத்தமான தரமான முறையில் காட்டு சைடு வளர்க்கப்பட தரமான ஒரிஜினல் நாட்டுக்கோழி மட்டும் கொடுத்துட்ருக்கோம். அந்த வேலையை ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நாங்கள் முழு சிறப்பாக பண்ணுறதுனால அந்த ஒரு நாள் மட்டும் இதுக்கு விடுமுறை கொடுத்துறாங்க. அனைத்து மக்களும் நம்ம ஹோட்டலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றிங்க.
மக்களே, எனக்கு தெரிஞ்சு இங்கே இப்படி ஒரு பிரியாணி சென்டர் இருக்குங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தெரிஞ்சிருந்தால் இந்த அளவுக்கு வந்து கூட்டம் கம்மியாக இருந்திருக்காது. ஆனால் அப்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ரெகுலராக வாங்கிட்டு போகிறவங்க வாங்கிட்டு போயிட்டே தாங்க இருக்காங்க. ஸோ என்னென்னா புதுசாக வரவங்க யாருக்குமே தெரியல. அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து போட்டவே செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ யாருக்கு யூஸ் ஆகுமோ இல்லையோன்னு எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக சோனா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க வந்து சோனா காலேஜுக்கு பக்கத்திலே தான் இந்த ஹோட்டலை வச்சுருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நீங்களாம் வந்து கேன்டீன்லேயோ இல்லை வந்து வெளியே வந்து சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு டைம் வந்து இந்த கடையில் சாப்பிட்டு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு டைம் வந்தீங்கன்னா ரெகுலர் கஸ்டமராகவே மாறிடுவீங்க. அந்தளவுக்கு சூப்பராக பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லைங்க, இது மாதிரி சின்ன சின்ன முயற்சி எல்லாமே நம்ம வந்து ஆதரிச்சாதான் இதே மாதிரி இன்னும் புது புது கடைங்க வந்து நம்ம சேலத்தில் வர வாய்ப்பு இருக்குது. டேஸ்ட்டு நல்லா இருக்குமா நல்லா இல்லையான்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்தா தானே மக்களே தெரியும். ஸோ இதுக்காகவே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பார்சல் வாங்கி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. உண்மையை சொல்லணும்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு செம்ம ஒர்த்துனே சொல்லலாம் மக்களே. ஏன்னா அந்த ஸ்மெல்லே வந்து நமக்கு ஒரு பாய் வீட்டு பிரியாணி அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது. அது மட்டும் இல்லை மக்களே, mutton பீஸும் பார்த்தீங்கன்னா நல்லாவே குக் ஆயிருந்தது. ஸோ சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். Chicken பிரியாணிலையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய பீஸாகவே போட்டு கொடுத்துருந்தாங்க. ஐம்பது ரூபாய்க்கு அதுவுமே செம்ம ஒர்த்துன்னு சொல்லலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடுமே நல்லா குக் ஆயிருந்தது. அந்த டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் என் நாக்கில் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டில் சும்மா வேறு லெவலில் பின்னிட்டாங்க. என்னை கேட்டிங்கன்னா ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா செம்மையாக இருந்துச்சுங்க, தாறுமாறாக இருந்துச்சு. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் ப்ரொமோஷனுக்காகலாம் எதுவும் சொல்லலைங்க, நிஜமாவே ஒர்த்து. மக்களே, இந்த கடையோட address, phone number, Google map location இது எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே மக்களே, ஆல்ரெடி நீங்கள் இந்த கடைக்கு போயிருக்கீங்க, சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா டேஸ்ட்டெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அது இல்லாமல் இப்போ தான் இந்த கடைக்கு நான் போய் சாப்பிட போகிறேன், ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாலுமே அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை மக்களே, இதே மாதிரி சேலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்க வந்து அங்கங்கே நமக்கு தெரியாமல் ஒரு ஹிடன் ஜெம்மாவே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம போயிட்டு ஒவ்வொரு வீடியோவாக போயிட்டு போடலாம். ஸோ ஒரு வழியாக வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Like, Share and subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோஸில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.